வாக்களித்தால் இரண்டு ஓட்டுகள் பதிவாவது எதிர்க்கட்சிகளிடம் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்ற உத்தரவை தற்போது உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. தேர்தலில் முறைகேடு தில்லுமுல்லு நடக்குமோ என்ற அச்சம் எழவே கூடாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு இரண்டு வாக்குகள் பதிவாவது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் Congress மற்றும் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் புகார் மனு அளித்திருக்கின்றன. கேரளாவில் மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு இரண்டு ஓட்டுகள் பதிவான விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தும்படி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் உரிய விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மக்களவை தேர்தலுக்கு நாடே விறுவிறுப்பாக தயாராகி வருகிறது. தமிழ்நாட்டில் நாளை முதல் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. tamilnadu மற்றும் புதுச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளிலும் நாளை ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக மக்களவை தேர்தலுக்காக நாடே தயாராகி வரும் சூழலில் ஒரு ஒரு அதிர்ச்சி செய்தியாக கேரளாவில் வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு இரண்டு வாக்குகள் பதிவாவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி
Audio Jungle. Audio Jungle.